மேதாவி பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த காணொளியில் பார்க்க போகிறது தீயும் நீரும் ஒன்றே என்று கருதி உடன்கட்டை ஏறிய ஒரு பெண்ணினுடைய கதையைத்தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். இந்த காணொளி போட்டித் தேர்வுகளுக்கு ஆயத்தப்படக்கூடிய தேர்வர்களுக்கு மிகுந்த பயனளிக்கும் விதமாக இருக்கும். குறிப்பாக யூஜி டிஆர்பியாக இருக்கலாம், Pg TRB, இன்னும் வர இருக்கக்கூடிய College TRB, இந்த தேர்வுகளுக்கு மிகுந்த பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். சங்க காலத்தில் ஒரு நாட்டில் அந்த நாட்டில் வாழ்ந்த குடிமக்கள் எல்லாமே சோகத்தில் காணப்பட்டாங்க. குடிமக்கள் மட்டுமல்ல, அதோட அந்த நாட்டினுடைய அமைச்சர்கள், அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மெய்க்காவலர்கள் எல்லோருடைய முகத்திலுமே ஒரு சோகமான ஒரு முகமாக தான் தெரிஞ்சுது. இந்த சோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே ஒரே இடத்துல கூடுனாங்க. இது எதற்காக கூடுனாங்க அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, அரசர்களுக்கெல்லாம் அரசனாக வாழ்ந்தவன் ஒரு அரசன், பெரும் அரசன் பூதப்பாண்டியன் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசன். இவன் வாழ்ந்த காலத்திலே சிறப்பாக வாழ்ந்தவன், பல வெற்றிகளை கண்டவன். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த அரசன், அதாவது பூதப்பாண்டியன், எதிர்பாராத விதமாக இறந்து விட்டான். இந்த இறப்பின் காரணமாகத்தான் அந்த நாட்டினுடைய மக்களுடைய முகத்தில் எல்லாமே சோகமாக தெரிந்தது. எல்லோருமே வருத்தத்தோடே அந்த பூதப்பாண்டியனுடைய உடலுக்கு முன்பாக கூடினார்கள். அடுத்தபடியாக அந்த பூதப்பாண்டியனுடைய உடலை அடக்கம் செய்வதற்காக மையானத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. பூதப்பாண்டியனுடைய அந்த சடலத்தை நெருப்பூட்டும் விதமாக அந்த மையானத்திலே அதற்கேற்றவாறு வைக்கப்படுகின்றது. அந்த சடலத்தை சுற்றி அந்த நாட்டினுடைய மக்கள், இன்னும் அமைச்சர்கள், மெய்க்காவலர்கள், இன்னும் பலர் அந்த இடத்திலே வருத்தத்தோடே துக்கத்தோடே கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலேயே அந்த சடலத்திற்கு நெருப்பு மூட்டப்படுகிறது.
நெருப்பு பற்றி அந்த உடலை எரிகிறது. அந்த நேரத்திலே யாரும் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்ச்சி அங்கே நடக்கின்றது. ஒரு பெண் எரிகின்ற அந்த பூதப்பாண்டியனுடைய சடலத்தை நோக்கி ஓடி வருகின்றாள். அவளுடைய கண்கள் சிவந்து போய் இருக்கின்றது. கண்களிலிருந்து நீர் வடிந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் அவளுடைய கூந்தல் விரித்த கோலமாக அலங்கோலமாக இருக்கின்றது. இந்த கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பூதப்பாண்டியனுடைய அந்த சடலத்தை நோக்கி ஓடோடி வருகின்றாள். அவள்தான் வேறு யாரும் இல்லை, பூதப்பாண்டியனுடைய மனைவி பெருங்கோப்பெண்டு. இவளுடைய அந்த அலங்கோலமான அந்த காட்சியை பார்த்த அந்த நாட்டினுடைய மக்கள் மிகவும் வருந்தினர். அந்த பெருங்கோப்பெண்டு அந்த சடலத்தை பார்த்து, என் ஆசை கணவன் எரிகின்றானே என்று வருத்தப்பட்டு பித்து பிடித்தவள் போன்று வருத்தப்படுகின்றாள். கண்ணீருக்கு அளவே இல்லை. அவளுடைய கண்ணீரை பார்த்தவர்கள் இனி என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற அங்கலாய்ப்பிலே காணப்பட்டார்கள். அந்த நேரத்திலே பெருங்கோப்பெண்டு தன்னுடைய கண்ணீரை துடைத்தாள். திடீரென்று அந்த எரிகின்ற அந்த நெருப்பை நோக்கி ஓடி திடீரென்று பாயத் துணிந்தாள். நல்ல வேளை அந்த நேரத்திலே மெய்க்காவலர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்ததால் பெருங்கோப்பெண்டு தடுக்கப்பட்டாள். ஆனாலும் அவர்களையும் மீறி தன்னுடைய கணவனுடைய சடலம் எரிகின்ற அந்த நெருப்பிலே வீழ்ந்து தானும் மாய்ந்து விட வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் அந்த மெய்க்காவலர்கள் அந்த பெருங்கோப்பெண்டை தடுத்து விட்டார்கள். அந்த நேரத்திலே பெருங்கோப்பெண்டு சொல்கின்றாள், ஏன் என்னை தடுக்கின்றீர்கள்? நான் என் கணவரோடு போகப் போகிறேன், என்னை விட்டு விடுங்கள் என்று துயரவெறி நிறைந்த குரலில் ஓலமிடுவது போல கூறினாள். இந்த நேரத்திலே அதில் காணப்பட்ட சில புலவர்கள் அந்த பெருங்கோப்பெண்டை பார்த்து பேசத் தொடங்குகின்றார்கள். தேவி, வீண் ஆத்திரம் கொள்ளாதீர்கள். நீங்கள் அந்த எரிகின்ற நெருப்பிலே வீழ்ந்து உங்களுடைய உயிரை மாய்த்து கொள்வதை எங்களால் ஏற்க முடியாது. ஆகவே இந்த முடிவை கைவிட்டு விடுங்கள் அங்கே காணப்பட்ட புலவர்கள் கூறுகின்றார்கள்.
என்று
அந்த நேரத்திலே அங்கே கூடியிருந்த அந்த நாட்டு மக்களும், ஆம் தேவி, எங்களை விட்டு நீங்கள் போகக்கூடாது என்று உரத்த குரலிலே கூறுகின்றார்கள்.
இப்படி புலவர்களும் நாட்டு மக்களும் கூற அந்த பெருங்கோப்பெண்ணுடைய கோபமும் ஆத்திரமும் அழுகையும் மேல்மேலும் அதிகரிக்க தொடங்கியது. அதிலும் குறிப்பாக புலவர்களை பார்த்து, புலவர் பெருமக்களே, நீங்கள் எல்லாரும் சான்றோர்கள்தானா? உண்மையிலே உங்களிடம் சான்றாண்மை இருக்கிறதா? என் ஆருயிர் கணவன் பிரிவை பொறுக்க முடியாமல் அவரோடு சிதையில் ஏறப்போகும் என்னை தடுப்பதற்கு நீங்கள் யார்? ஏன் தடுக்கின்றீர்கள்? என் நன்மையை நீங்கள் விரும்புகின்றவர்களாக இருந்தால் என்னை ஏன் தடுக்க வேண்டும் என்று ஆக்ரோஷத்தோடு பேசுகின்றாள் பெருங்கோப்பெண்டு. உடனே அதில் நின்ற புலவர்களில் ஒரு துணி உள்ள புலவன் முன்வந்து, தேவி, தாங்களை தடுக்க நாங்கள் யார்? தங்கள் நலனில் அக்கறை கொண்டவர்கள் என்ற முறையில் பணிவோடு வேண்டிக் கொள்கிறோம் என்றான். உடனே பெருங்கோப்பெண்டு அந்த சான்றோர்களை பார்த்து, சான்றோர்களே, எது நல்லது எது கெட்டது என்பது எனக்கு நல்லாவே தெரியும். கணவனை இழந்து இந்த உலகில் வாழும் துயர் உங்களுக்கு தெரியாதா? நெய் இல்லாத சோறும் தாளிக்காத வேலிக்கீரையும் பிழிந்து பழைய சோறும் பாய் விரிக்காமல் வெறும் தரையிலே படுத்து வாழ்வதும் இந்த பெண்களுக்கு எவ்வளவு கடினம் என்பது உங்களுக்கு தெரியாதா? கணவன் இறந்த பிறகு இந்த உலகில் வாழ்வதை காட்டிலும் என்னுடைய கணவன் உடைய உடல் எரிகின்ற இந்த நெருப்பிலே வீழ்ந்து நானும் இறந்தால் ரொம்ப சுகமாக இருக்கும். இந்த நெருப்பு எனக்கு வெப்பமாக இருக்காது. அதாவது தண்ணீர் எவ்வளவு குளிராக இருக்கின்றதோ அதுபோன்று இந்த நெருப்பும் எனக்கு குளிராகத்தான் இருக்கும் என்று கூறிவிட்டு தன்னுடைய கணவன், அதாவது பூதப்பாண்டியனுடைய உடல் எரிகின்ற அந்த நெருப்பிலே வீழ்ந்து தானும் இறந்தாள். இந்த நாட்டு மக்கள், அந்த புலவர்கள், அந்த மெய்க்காவலர்கள், அமைச்சர்கள் எல்லோருமே தன்னுடைய அரசனையும் தன்னுடைய அரசனுடைய மனைவி, அதாவது அரசியையும் இழந்து தவித்தனர். இந்த நிகழ்வு சங்க காலத்திலே அரங்கேறியுள்ளது. அதாவது தன்னுடைய ஆசை கணவன் இறந்த உடனே தன் அன்பின் மிகுதியால் தானும் அதே நெருப்பில் வீழ்ந்து எரிந்து இருக்கின்றார்கள். இந்த நிகழ்வை நமக்கு கூறக்கூடிய ஒரு நூலாக
புறநானூறு காணப்படுகிறது.
இந்த பாடல் ஒரு முக்கியமான ஒரு பாடல். டிஆர்பி தேர்வுகளில் இந்த பாடல் வரிகளை கொடுத்து கேட்கப்படலாம். அதாவது இந்த பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கின்றது அந்தவாறு கேட்கலாம். அதனால் இந்த பாடல் வரிகளை பாருங்கள்.
பல்சான்றீரே பல்சான்றீரே செல்க என செல்லாது ஒழிக என விலக்கும் பொல்லா சூழ்ச்சி பல்சான்றீரே. அணில்வரி கொடுங்காய் வாள்போல் தீட்ட கால்போல் நல்விளர் நறுநெய் தீண்டாது அடையிடை கிடந்த கைப்பிழி பண்டம் வெள்ளியன் சாந்தொடு புலிபெய்து அட்ட வேலை வெந்தை வல்சி ஆக பலர்பெய் பள்ளி பாயின்று வதியும் உயவல் பெண்டிரேம் அல்லேம் மாதோ. பெருங்காட்டு பண்ணிய கருங்கோட்டு ஈமம் நுமக்கு அரிதாகுவதில்ல எமக்கு எம் பெருந்தோள் கணவன் மாய்ந்தன அரும்பு அறவள் இதழவிழ்ந்த தாமரை நள்ளிரும் பொய்கையும் தீயும் ஓரற்றே என்று அந்த பாடலும் முடிவு பெறுகின்றது. இந்த பகுதியிலிருந்து டிஆர்பி நோக்கில் எப்படியெல்லாம் கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்தா, இந்த பாட்டு லைனை கொடுத்து இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குது அப்படி கேட்பாங்க. அதே போல் சங்க காலத்தில் தன்னுடைய கணவன் இறந்த பிறகு தானும் உடன்கட்டை ஏறிய அந்த பெண்மணி யார் என்று கேட்டால் பெருங்கோப்பெண்டு என்று ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த காணொளி உங்கள் அனைவருக்கும் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய மேதாவியில் இதை மாதிரி உள்ள காணொளிகளை காண நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பற்றிய ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் அந்த கமெண்ட்ஸ் பகுதியில் பதிவிடுங்க. அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.